திருச்சிற்றம்பலம். திருவாசகம். ஆனந்தத்து அழுந்தல். எய்தல் ஆவது என்று நின்னை எம்பிரான் இவ்வஞ்சனேற்கு உய்தலாவது உன்கண் அன்றி மற்றுவோர் உண்மை இன்மையின் பைதலாவது என்று பாதுகாத்து இரங்கு பாவியேற்கு ஈது அல்லாது நின்கண் ஒன்றும் வண்ணமில்லை ஈசனே. இதன் பொருள், சிவபெருமானே, நான் உன்னை அடைய இருப்பது எப்பொழுதோ? எனக்கு உன்னையன்றி வேறு புகலிடம் இல்லையாமையால் என் துன்பத்தை நோக்கி இறங்கி காத்தருள வேண்டும். இவ்வாறு நீயே ஆட்கொண்டு அருளாலன்றி நான் உன்னை அடையும் வகையில்லை. திருச்சிற்றம்பலம்.